உங்கள் Muyarchikal Vellum Channel.
வணக்கம். இன்னைக்கு சுவையான சத்தான பீட்ரூட் மில்க்க்ஷேக் வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். பீட்ரூட் வந்து சின்ன சைஸ் பீட்ரூட் வந்து இது மாதிரி ரெண்டு எடுத்துக்கோங்க. பாதாம் பருப்பு வந்து ஒரு பத்து பருப்பு, முந்திரியும் பத்து எடுத்துக்கோங்க. சர்க்கரை வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. இது வந்து க கண்டென்ஸ் மில்க் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பால் வந்து கால் லிட்டர் எடுத்து இதை காய்ச்சி ஆறுன பால் இது வந்து கால் லிட்டர் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பீட்ரூட் மில்க்க்ஷேக் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. பாருங்க, இப்போ வந்து பீட்ரூட் மில்க் ஷேக்குக்கு நான் பீட்ரூட் எடுத்துருந்தேன் பாருங்க. அதை தோல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி பேன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து பொடியாக நறுக்குன்னு அந்த பீட்ரூட்டை போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து முந்திரியும் பாதாம் எடுத்திருந்தோம், அதையும் இதோட போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதில் வந்து அரை டம்ளர் தண்ணி மட்டும் எடுத்து இதில் ஊற்றிக்கோங்க. இதை கொஞ்ச நேரம் வந்து வேக விடுங்க. வெந்ததுக்கப்புறம் அடுத்தது என்னன்னு சொல்கிறேன். பாருங்க, நம்ம பீட்ரூட்டில் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த இது பாருங்க, இந்த கரண்டியில் நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஒரு பீட்ரூட்டை இங்கே இருங்க, இப்படி வச்சிங்கன்னா இங்கே இருங்க, இப்படி க ரெண்டாக வந்து கட் ஆயிருச்சு. இதுதான் கரெக்டான பதம். இப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் அரைக்கணும். நான் அடுத்தது காட்டுறேன். பாருங்க, நம்ம பீட்ரூட் வந்து வேக வச்சுருந்த பாருங்க, அது நல்லா ஆறிடுச்சு. ஆறுனா நான் மிக்சி ஜாரில் வந்து போட்டேன். இப்போ வந்து நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் இருக்குது பாருங்கள், இந்த பாலை வந்து இதில் ஊற்றிக்கோங்க. அடுத்தது வந்து சர்க்கரை எடுத்திருந்தோம், சர்க்கரையும் வந்து இதோட சேர்த்துக்கோங்க. கண்டென்ஸ்டு மில்க்கு வந்து இதையும் வந்து இதில் ஊற்றிக்கோங்க. இது கொஞ்சோண்டு மட்டும் ஊற்றிக்கோங்க. இதை வந்து மீதி இந்த கொஞ்சம் கொஞ்சத்தை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இதை வந்து நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. நான் அரைச்சிட்டு காட்டுறேன். நான் மிக்சி ஜாரில் போட்டதை வந்து பீட்ரூட்டை வந்து நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்கிட்டேன். இப் இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ இதை வந்து வடிகட்டிட்டு காட்டுறேன். மிக்சி ஜாரில் வந்து அரைச்ச அந்த பீட்ரூட்டை வந்து நல்லா வடிகட்டிக்கிட்டேன். இங்கே பாருங்கள், இவ்வளோ வந்து இந்த மாதிரி வந்துடுது. இது கொஞ்சம் குடித்தோம்னா அப்படியே வாயிலே இப்போ அப்படியே தட்டுப்படும். அதனால தான் நான் வடி வடிகட்டிக்கிட்டேன். இப்போ வந்து இதை வந்து இந்த டம்ளரில் ஊற்றிக்கிறேன். இது வந்து அவ்வளோ சத்தானது. நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாள் இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கும் சத்து, நீங்களும் பெரியவங்களும் நல்லா குடிக்கலாம். இப்போ வந்து இதை வந்து இந்த கண்டென்ஸ்டு மில்க் மீதி எடுத்தேன் பாருங்கள், அதை வந்து இதில் மேலே வந்து அப்படியே ஊற்றி கொடுத்துட்டிங்கன்னா பிள்ளைங்க வந்து இதை விரும்பி சாப்பிடுங்க. அவ்வளோ சத்தானது, இது டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே இந்த பீட்ரூட் மில்க்க்ஷேக் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் Muyarchikal Vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.